Hello friends, welcome to ET action. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான அரைக்கீரை கடைதல் தாங்க செய்ய போகிறோம். இது ரொம்பவே சிம்பிளான ரெசிபி, ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கீரை ஒரு முறை இந்த மாதிரி கடைஞ்சி பாருங்கள். இனிமேல் இப்படி தாங்க நீங்கள் செய்வீங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதுக்கு வந்து அரைக்கீரை வந்து ஒரு கட்டு எடுத்திருக்கேங்க. கட்டு எடுத்து இப்போ நான் வந்து தண்டெல்லாம் வேஸ்ட்டு பண்ணலை, எல்லாமே தான் கிள்ளி வச்சுருக்கேன். நல்லா சுத்தமாக பூச்சிக்கீரை மட்டும் இல்லாமல் எடுத்து சுத்தமாக எடுத்துகிட்டு, இது வந்து கீரையில் மண் இருக்குங்க. நல்லா ஒரு 3-4 முறை நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது வந்து நம்ம குக்கரில் தாங்க செய்ய போகிறோம். இப்போ குக்கர் வச்சாச்சு. இப்போ குக்கர் நல்லா ஹீட் ஆயிடுச்சுங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் இப்போ காயவும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா வந்து ஒரு 4, பச்சை மிளகா 3 வந்து 2ஆக கிள்ளி போட்டிருக்கேங்க. முழுசாக போட்டால் வெடிக்கும். இப்போ வந்து பூண்டு பாருங்கள், ஒரு 10-15 அளவுக்கு பூண்டு சேர்க்கலாங்க, நல்லாயிருக்கும். அரைக்கீரைக்கு பூண்டு அதிகமாகவே சேர்க்குறது நல்லாயிருக்கும். வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் எடுத்து கட் பண்ணி சேர்த்துருக்கேங்க. சேர்த்து அதையும் வதக்கிக்கலாம். இப்போ புளி பாருங்கள், ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி வந்து கொட்டை எதுவும் இந்த நார்கள் இல்லாமல் எடுத்திருக்கேன். எடுத்து அதையும் சேர்த்து வதக்கிக்கிறலாம். இப்போ தக்காளி பழம் வந்து ஒரு 2 தக்காளி பழம் எடுத்திருக்கேங்க. அரைக்கீரைக்கு எப்பயுமே புளி கொஞ்சம் அதிகம் சேர்த்துட்டு தக்காளியை வந்து கம்மி பண்ணிக்கிறலாம். இப்போ பாருங்கள், 2 தக்காளி பழம் தாங்க போட்டிருக்கேன். போட்டு இது எல்லாமே நல்லா வதங்குது பாருங்கள். இது எல்லாம் நல்லா வதங்கவுமே நம்ம இப்போ கீரையும் அள்ளி வச்சு அதோடு சேர்த்து வதக்கணுங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நல்லா சுத்தமாக கழுவி வச்சுருக்க கீரையும் அள்ளி வச்சுருவோம். இது எவ்வளோ பெரிய கட்டாக இருந்தாலுமே கீரை நம்ம வதங்கையில் கொஞ்சமாக போயிருங்க. இங்கே பாருங்கள், நல்லா ஹை ஃப்ளேம்லேயே தாங்க நான் வச்சு செய்கிறேன். நல்லா கீரை வந்து வதங்கி வரணும், நல்லா கரையிற மாதிரி வதங்கி வரணுங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம வதக்க வதக்க நல்லா வதங்கிருச்சு பாருங்கள் கீரை. இது இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா தோசை இட்லி கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா அருமையாக இருக்குங்க அந்த கீரை. இது சீக்கிரத்தில் கெட்டும் போகாதுங்க. காலையில் செஞ்சு கட்டி கொடுத்தோம்னா நல்லா சாயங்காலம் வரைக்கும் கூட இது நல்லா கீரை கெட்டு போகாது, நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம எவ்வளோ கீரை போட்டால் கண்ணுக்கே தெரியலை, கீரை நல்லா வதங்கிருச்சு. இந்த எண்ணெயிலே நல்லா சுருள வதங்கிருச்சு பாருங்கள். இப்படி வதங்கின பிறகு இப்போ வந்து நம்ம ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறலாங்க அதில். இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் வெந்துச்சுன்னா நம்ம மசிச்சு வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். கடையிறதுக்கு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு லாஸ்ட்டாக வந்து மேலாப்பில் உப்பு போடுறேங்க. ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு உப்பு போடுறேன், கல் உப்பு சேர்த்துட்டு இதை மூடி வச்சு ஒரே விசில் தாங்க வைக்கலாம், ரொம்பலாம் வைக்க வேண்டாம். கீரை வந்து நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், ஒரு விசிலுக்கு நல்லா பஞ்சு போல் வெந்துருச்சு. இப்போ வந்து இதை வந்து நல்லா அப்படியே கடைஞ்சிக்கிறலாங்க. இதுக்கு வந்து தாளிப்பு எதுவுமே தேவையில்லைங்க. அப்படியே கடைஞ்சி சூடான சாதத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
இட்லி தோசை கூட தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், நல்லாவே கடைஞ்சாச்சு. இந்த கீரை வந்து நல்லா எண்ணெயிலே வதக்கி கடையிறதுனால சீக்கிரமும் கெட்டு போகாதுங்க. இது ஒரு 2-3 நாளைக்கு வச்சு கூட நம்ம சாப்பிட்லாங்க, நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்து நல்லா சூடு பண்ணி கூட சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.